தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. நினைவூட்டுகிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நன்மைத்தனங்களை கொடுக்கிறீரே, நன்றி. ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. இரக்கமாய், கிருபையாய், வல்லமையாய் உம்முடைய அன்பை அளவிட முடியாமல் கொடுக்கிறீரே, நன்றி. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய இரக்கத்தை நிலைநிறுத்துகிறீரே, நன்றி அப்பா. எல்லாவற்றையும் விட உம்மை அதிகமாய் அன்பு செய்து உம்மை ஆழமாய் விசுவசிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. உம்மீதுள்ள அன்பு எங்கள் உள்ளங்களில் இல்லங்களில் பற்றி எரிய செய்தீரே, நன்றி அப்பா. வாழ்வின் திட்டங்கள் ஆசீர்வாதங்களாய் எங்கள் வாழ்வில் வெளிப்பட்டதே, நன்றி. உம்முடைய அன்பின் பிரசன்னத்தோடு ஆசீர்வாதத்தின் இரக்கத்தோடு நாங்கள் வாழ வளரச் செய்தீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவை ஆசீர்வதிங்க. எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதிங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும். இரவு வல்லமையாய் மாறட்டும். இரவு எழுப்புதலாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாப்பீராக. உம்முடைய மகா பரிசுத்தமான ஆற்றல், கிருபையான வல்லமை எங்கள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுவதாக. மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் உறங்க எங்கள் உறக்கத்தை பொறுப்பெடுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமீன், ஆமீன். Good night. God bless you. Have a sound sleep.